உலகில் உள்ள பணக்காரர்கள் செட்டிலாக போட்டியிடும் நாடு பற்றி தெரியுமா? அது தொடர்பாக தான் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். உலகில் உள்ள அனைத்து நாடுகளிலும் இந்தியர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். குறிப்பாக கடந்த காலங்களில் பார்க்கிற போது வணிகமாகட்டும், வேலைவாய்ப்பு ஆகட்டும், திருமணங்கள் உள்ளிட்ட காரணங்களினால் மக்கள் இந்தியாவை விட்டு வேறு நாடுகளில் வாழ்ந்து வருகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு புதிய பழக்கம் ஒன்று உருவாகி இருக்கிறது. அதாவது இந்தியாவில் பணம் சம்பாதித்து கொண்டு வெளிநாடுகளில் செட்டில் ஆகி விடுவார்கள். அதிலும் குறிப்பாக இந்தியர்களுடைய விருப்பமான நாடுகள்ல தெற்கு ஐரோப்பிய நாடான மால்டா முக்கிய இடமாக மாறி வருகிறது. சில பாலிவுட் பிரபலங்கள் உட்பட இந்திய பணக்காரர்கள் மால்டாவை ஐரோப்பிய குடியுரிமைக்கான பிரதான நுழைவாயிலாக பார்க்கின்றனர். அதிலும் குறிப்பாக இந்த ஊடக அறிக்கைகளின்படி பார்க்கிற போது பல பாலிவுட் நட்சத்திரங்கள் தொழில்முறை வளர்ச்சி மற்றும் வரி சலுகைகளுக்காக மால்டிவ்ஸ் குடியுரிமைகளை வாங்கிக் கொள்கின்றார்கள். மால்டாவில் பிரமிப்பூட்டும் நிலப்பரப்புகள் மற்றும் சுற்றுலா இடங்கள் இருக்கின்றன. இது இந்தியர்களுக்கு பிடித்திருப்பதனால அங்கு குடியுரிமை வாங்கி செட்டில் ஆகின்றார்கள். அந்த வகையில் அதிகமாக பணம் வைத்திருப்பவர்கள் மால்டாவிற்கு குடிபெயர என்ன காரணம் என்பதை பார்க்கிற போது மால்டா முதலீடுகளின் மூலம் குடியுரிமை திட்டத்தை வழங்குவதனால் பணக்காரர்கள் அங்கு சென்று செட்டிலாக ஆர்வம் காட்டுகின்றார்கள். இந்த திட்டமானது அதிகாரப்பூர்வமாக மால்டீஸ் எக்ஸ்பெக்டேஷனல் இன்வெஸ்டர் நேச்சுரலைசேஷன் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தனிநபர் ஐரோப்பிய ஒன்றிய குடியுரிமை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சட்டப்பூர்வமான பாதையாக இருப்பதனாலும் பிரபலங்கள் உட்பட பலர் அவர்களுடைய இருக்கிற சொத்துக்களை மால்டாவின் பொருளாதாரத்துக்கு உதவியாக கொடுக்கின்றார்கள். மால்டாவில் இருக்கக்கூடிய நன்மைகள் தொடர்பில் பார்க்கிற போது இந்த குடியுரிமையை பெறும் நபர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் எங்கு வேண்டுமென்றாலும் வாழலாம். அதே சமயத்துல வேலை மற்றும் படிப்பு விரைவில் கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பன்னிரண்டு முதல் முப்பத்தி ஆறு மாதங்களுக்குள் குடியுரிமை வழங்கப்படலாமாம். அத்துடன் மால்டாவில் முதலீட்டாளர்கள் நாட்டில் நிரந்தரமாக வாழ வேண்டிய அவசியமும் இருக்காதாம்.